ஸோ இந்த இடத்துல ஒரு கேள்வி, நீங்க ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ல ஏதாவது வந்து ட்ரை பண்ணீங்களா கான்டாக்ட் பண்றதுக்கு? ஸோ இந்த சிலையினுடைய வயது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக.
ஊராங்குழுந்த நாயனார்னு ஒரு சாமி பேர், sivan பேர், யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. நிரஞ்சீஸ்வரர்னு ஒரு சாமி பேர், அது எங்கேயும் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம்.
நம்ம சம்பாதிக்கிறோம், வேலை செய்கிறோம், எல்லாம் பண்ணுறோம், ஒரு மண்டேன் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். நமக்கு வாழ்க்கையில் ஒரு கோல் இருக்கணும், அப்ஜெக்டிவ் இருக்கணும். அது என்னன்னு எனக்கு தெரியல.
அறுபது வயசோட என்னுடைய கடமைகளை கம்ப்ளீட்டாக ஒரு சிங்கிள் ஹேண்டாக இருந்த குழந்தைகளை கம்ப்ளீட் முடிச்சுட்டேன் எல்லாரையும். இன்னுமே நம்முடைய லைஃப்னா பகவானுக்கு மட்டும்தானே ஒரு எண்ணம் இருந்தது.
இந்த இந்த புன்னை கோயிலில் நாங்கள் கீழே எல்லோரும் கிளியர் பண்ணப்போ சிவலிங்கமும் நந்தியும் கிடச்சிது. ஆனால் அந்த ஊ அந்த ஊருக்கு எல்லையில் இந்த இந்த கோயிலுக்கு வர வழியில் மரத்தடியிலலாம் சில விக்கிரகங்கள்லாம் வச்சுருக்காங்க.
ம்.
முருகன் இருக்குது, சில நாகர் எங்கேயுமே தெரியாத ந எங்கேயுமே பார்க்க முடியாத மாதிரியான நாகர் விக்கிரகம்லாம் அங்கே இருக்குது, ரொம்ப அபூர்வமாக.
அதெல்லாம் எங்கிருந்து இங்க இருந்து தான் எடுத்துன்னு போன விஷயம். ம். ம்.
இதெல்லாம் இந்த கோயில் இருந்ததுங்கிறாங்க.
ம்.
இந்த கோயிலில் இருந்தது. அதெல்லாத்தையும் வந்து அங்கங்கே ஏதோ ரோட்டில் அங்கே ஸ்கேட்டர்டாக கிடக்கு.
ஸோ இந்த இடத்துல ஒரு கேள்வி, நீங்க ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ல ஏதாவது வந்து ட்ரை பண்ணீங்களா கான்டாக்ட் பண்றதுக்கு? ஸோ இந்த சிலையினுடைய வயது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக, இது எத்தனை வருஷம் பழசு, இது என்ன ஏதுன்றது ஒரு விஷயம் பண்றதுக்கு நீங்க ஏதாவது அதற்கான முயற்சிகள் ஏதாவது எடுத்தீங்களா?
இப்போ நம்ம நண்பர் ஒருத்தர் ஸ்ரீதரன் அப்படின்னு retired from Archaeological Survey of India, superintendent இன்ஜினியராக இருந்து சூப்பர்டெண்டராக இருந்து ரிட்டையர் ஆனவர்.
ம்.
அவர் வந்து ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட்லாம் சொல்லுவார். ஒரு சிலையை பார்த்தாலே அது எந்த டைம் அப்படின்னு சொல்வார்.
பார்த்தோன்னே எத்தனை வருஷம் பழமை. ம்.
கோயிலுடைய அமைப்பை பார்த்து அது என்ன அமைப்பு, இந்த ராஜா பல்லவர் காலத்தை கட்டினது, கிருஷ்ணதேவராயர் கட்டினது எல்லாம் சொல்லிடுவார்.
ம்.
அது நம்மளுக்கும் சொல்லித் தருவார். இந்த ஏன் இந்த இந்த டைப் பாரு, அந்த டைப் பாரு, இதுக்கு வித்தியாசம் இருக்குது பாருலாம் சொல்லி தருவார். கல்வெட்டுலாம் படிப்பார். படித்து இந்த கோயில் வரலாறு என்னன்னு சொல்வார், பேர் என்ன அப்படின்னு. நாங்கள் போன கோயில்களில் சில கோயிலில் கல்வெட்டுலாம் இருக்குது. அதில் வந்து யாருமே கேள்விப்படாத பேர்லாம் இருக்கும் கல்வெட்டில். ஊராங்குழுந்த நாயனார்னு ஒரு சாமி பேர், sivan பேர், யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. நிரஞ்சீஸ்வரர்னு ஒரு சாமி பேர், அது எங்கேயும் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். இன்னொன்று வந்து அகஸ்தீஸ்வரமுடைய மகாதேவர், இதெல்லாம் சாமி பேர் கல்வெட்டில் இருக்குது
இது எல்லாமே வந்து அங்க இருக்கக்கூடிய கல்வெட்டுகள்ல ஏற்கனவே இருக்கு.
கல்வெட்டில் இருக்குது. அதை வந்து நம்ம நண்பர் படித்து சொல்வார், இந்த சாமி பேர் இதுதான், இந்த ராஜா கட்டினது அப்படின்னு சொல்வார். எங்கெல்லாம் கல்வெட்டு இருக்கோ, நாம் போகிற நிறைய சமீபத்தில் ஒரு பத்து வருஷமாக போகிற கோயிலில் கல்வெட்டும் பாதி இடத்துல இருக்காது, ஒன்றுமே இருக்காது, கோயிலே இருக்காது.
இது வந்து முன்னோர்கள் அங்க வாழ்ந்திருக்காங்கன்னு உறுதி செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த கல்வெட்டுகள் எல்லாமே.
இதுதான் கல்வெட்டு. ஆமாம் ஆமாம்.
ம்.
இந்த புன்னை மாதிரியே படூர், அதுக்கே இன்னொரு அஞ்சாறு கிலோமீட்டர் தள்ளி படூருங்கிற இடம். அங்கே வந்து ஒரு பெருமாள் ரோடுக்கு ஒரு பக்கத்தில் பெருமாள் கோயில், ஒரு பக்கத்தில் sivan கோயில். பெருமாள் கோயிலில் வந்து கழுத்துக்கு மேலே உடஞ்ச, கழுத்துக்கு கீழே மட்டும் இருக்கிற ஒரு விக்கிரகம் அங்கே இருந்தது.
ம்.
குனிஞ்சு உள்ளே போனால் அந்த காடுக்குள்ளே புதற்குள்ளே உள்ளே போனால் சின்ன சந்நிதி ஒன்று இருக்குது. இதுதான் பெருமாள் இருந்ததுங்கிறாங்க. ஆனால் ஒன்றுமே கிடையாது. அந்த இடத்துல சில கருங்கல் தூண் கிடக்கு, கோயில் இருந்ததுக்குன்னு அட்டாச்சு ஒரு உடஞ்சி போன ச விக்கிரகம் இருக்குது. ரோடுக்கு அதர் சைடு வந்து sivan கோயில். அந்த ஊரில் அது கோயில்னே யாருமே இது வரைக்கும் தெரியாதான். ஏதோ உடஞ்சி போன மண்டபம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது ஒன்று ரெண்டு தூண் சிலிண்ட்ரிக்கலாக ரெண்டு மூணு தூண் வந்து தரைக்கு மேலே நீட்டின்னு இருந்திருக்கு, மற்றபடி ஒன்றுமே தெரியாது. அதை க்ளீன் பண்ணினப்போ அங்கே அங்கே வந்து கீழே வந்து நந்தி கிடச்சிது, சிவலிங்கம், ஆவுடையார், அப்புறம் சிங்கம் சிங்கம் ஆமாம் சிங்கம் சிம்ம வாகனம் இருந்தது.
இது மண்ணுக்கு கீழ நீங்க அத கிளீன் பண்ணி எடுக்கும்போது. ம்.
சந்தனம் அரைக்கிற மாதிரி ரெண்டு கல் கிடச்சிது, சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் கல் தூண் கிடச்சிது, அப்புறமா கியூபாய்டாக ரெக்டாங்குலராக அந்த மாதிரி இது கிடச்சிது. எல்லாமே நிறைய இருந்தது. அது இம்மிடியேட்டாக அது தெரிஞ்ச உடனே ஊர் மக்கள் நிறைய இடத்துல எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க, கூட வந்து அவங்களும் வேலை செய்வாங்க. இந்த மாதிரி நந்தி கிடச்சிருக்கு, எல்லாம் கிடச்சோன்னா மொத்த ஊரும் வந்துட்டாங்க. வந்து கிடுகிடுகிடுன்னு தண்ணியை கொண்டு வந்து நந்தியெல்லாம் தரையில் இருக்கும்போது சேராக இருந்தது மண் எல்லாம் அந்த சின்ன பசங்கள்லேருந்து எல்லோரும் வந்து நந்தி எல்லாத்தையும் அலம்பி விட்டு ஃபுல்லாக தண்ணி விட்டு க்ளீன் பண்ணிவிட்டு உடனே பால் கொண்டு வந்தாங்க. நிறைய பேர் கிராமத்து வீட்டில் மாடு இருக்குது, பால் கறந்து பால் எடுத்துன்னு வந்துட்டாங்க.
ஆமா.
வீட்டில் சாமிக்கு வந்து பக்கத்துலேருந்து போய் ஒரு கடையில் போய் புதுசாக வஸ்திரம்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. பன்னீர் அது பால் எல்லாத்தையும் போட்டு டக்குன்னு அவங்களுக்கு சாமிக்கு நைவேத்தியம் பண்ண என்னன்னு தெரியல, சாக்லேட்டு பொட்டுக்கடலை எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இதை உடனே இதான் பண்ணுறதுக்கு இருக்குன்னு சொல்லி கொண்டு வந்து எல்லாம் சாமிக்கு பண்ணி மாலையெல்லாம் போட்டு அங்கே என்ன மாலை பூ கிடைக்கிறதோ எல்லாம் போட்டு அன்றைக்கே பூமிக்குள்ளேருந்து எடுத்து அன்றைக்கே சுவாமிக்கு அபிஷேகம் ஆராதனை எல்லாம் நடந்துருக்கு.
ம். எதுவா இருந்தாலும் நைவேத்தியம். ம். எடுத்து அன்னைக்கே. சரி. பொதுவா ஒரு கோவில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா, வேத பாராயணம் செய்யணும், ஹோமங்கள் செய்யணும்பாங்க. இந்த மாதிரி உங்க கூட கைகோர்த்தவங்க நெறைய பேர் இருப்பாங்க. அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நாங்கள் எதுவுமே தெரியாத கோயில்களுக்கெல்லாம் பிரஷ்னம் பார்ப்போம், தேவ பிரஷ்னம்.
ம். தெய்வ பிரசன்னம்.
இப்போ சில கோயில்கள் வந்து இந்த கல்வெட்டு ப தெரியும், விஷயம் தெரியும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. சில கோயில் வந்து எதுவுமே தெரியாது. ஸோ இந்த கோயில் வந்து பேக்ரவுண்ட் என்ன, இங்கே என்ன தாத்பரியத்தில் சுவாமி இருக்கார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தேவ பிரஷ்னம் பார்க்குறது உண்டு. தேவ பிரஷ்னம் பார்க்கும்போது நாங்கள் தான் போய் பார்ப்போம்.
அத நீங்க பார்ப்பீங்களா? இல்ல உங்களுக்காக யாராவது பார்த்து சொல்லுவாங்க? நீங்களே பார்த்து.
நாங்கள் கோயில் ஃபோட்டோஸை காமிச்சு சொன்னால் அவர் வந்து என்னன்னு ஒவ்வொரு கோயிலுக்கும் அது என்ன சிறப்பம்சம்னு சொல்லிடுவார்.
தேவ பிரசன்னம்.
அதில் ரெண்டு மூணு கோயிலுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி பிரவேச பலி போடணும், எட்டு திக்குக்கும் வந்து தேவதைகளுக்கு இந்த மாதிரி பண்ணணும் அப்படிலாம் சொல்லுவார்.
கண்டிப்பாக. ஏன்னா அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கு ஒரு கோவில்னா.
ஆமாம், பண்ணணும்பார். ஸோ அதுக்கு உண்டான சிவாச்சாரியரை கூட்டின்னு போயிட்டு அவர்கிட்ட என்னெல்லாம் நாங்கள் செய்யணும் ஏற்பாடு பண்ணணும்னு அவரையும் கூட்டின்னு போயிடுவோம்.
ம்.
அவர் அங்கே வந்து ஹோமம் பண்ணுறதோ பூஜையெல்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ணுவார். பொதுவாக இந்த மாதிரி பாழஞ்ச கோயில் போகிறது எல்லா கோயிலுமே கா கா அந்த ஊரில் சொல்லி பசுமாடும் கன்றும் முதல்ல வர சொல்லிவிடுவோம். காத்தால் எடுத்த உடனே கோபூஜையில தான் ஆரம்பிப்போம். ஏன்னா பசுமாடு ஒரு இடத்துக்கு போனால் அந்த இடத்துல துர்தேவதைகள்லாம் போயிடும்.
போனா அந்த இருக்கு. ஆமா.
அதனால் அந்த அந்த கோயில் எவ்வளோ வருஷம் சிதிலமடைஞ்சிருக்கோ அங்கே என்ன துஷ்ட சக்திகள்லாம் இருக்குதுன்னு தெரியாது. ஸோ பசுமாடை முதல்ல உள்ளே விட்டுரும்.
ம்.
உள்ளே பூஜை பண்ணி அதுக்கு உள்ளே விட்டு வஸ்திரம் சாத்தி அதுக்கு அரிசி வெல்லம் எல்லாம் கொடுத்து வாழைப்பழம் எல்லாம் கொடுத்து அந்த மாதிரி கோயிலுக்கு முதல்ல போக சொல்லிட்டு வேலையை ஆரம்பிப்போம். அப்புறம் இந்த மாதிரி இந்த கோயிலில் வந்து இது முதல்ல இந்த பிரவேச பலி மாதிரி எந்தெந்த கோயிலுக்கு ஏதாவது சொன்னாங்கன்னா கைடன்ஸ் வந்தோன்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணிட்டு தான் வேலையை ஆரம்பிப்போம்.
அருமை. ஸோ இப்போ இன்னும் நிறைய விஷயம் இருக்கு உங்ககிட்ட பேச. ஸோ இதுல மகளிர் குழு ஏன்னா வந்து நீங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க கூட நிறைய பேர் கை கோத்திருக்காங்க. இதுல வயது வரம்பு இல்லாம நிறைய மகளிர் உங்க கூட சேர்ந்துருக்காங்க, உங்க குடும்பம் உட்பட. ஸோ ஃபர்ஸ்ட் உங்க பக்கத்துல இருக்கிறாங்க சாய்கீதா ஜெகநாதன் மேம். இவங்களை பத்தி சொல்லணும். ஆக்சுவலி இவங்க தமிழ்நாட்டிலேருந்து வரல, கர்நாடகாலேருந்து வந்திருக்காங்க. இவங்க எப்படி உங்க கூட ஜாயின் பண்ணாங்கன்னு ஒரு விஷயத்த சொல்லுங்க, அப்புறம் அவங்க கிட்ட தொடர்ந்து பேசலாம்.
இப்போ எங்களோட எங்கள் டீமுக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க இன் வேரியஸ் ஃபார்ம்ஸ் சப்போர்ட். அதில் ஒன் சச் பர்சன் வந்து madam Sai Geetha.
வணக்கம்.
Now she is in Bangalore. இவங்க வந்து நெட்டில் தான் பார்த்து ஒரு கோயின்சிடென்டலி சம்திங் ஹேப்பன்ட் அண்ட் அவங்க எங்களோட அசோசியேட் ஆகிட்டாங்க.
ம். நிச்சயமா.
அப்புறம் அவங்க வந்து நம்ம ஒர்க்கையும் அவங்க தனியாக நிறைய பண்ணுறாங்க.
ம்.
அது ஒர்க்கு ப்ளஸ் நம்ம ஒர்க்கையும் சேர்த்து அவங்க ட்விட்டரில் போடுறது, இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் போடுறது எல்லாம் பண்ணிட்டுருக்காங்க.
கண்டிப்பாக.
மேற்கொண்டு அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சாய் கீதா மேடம்.
அருமை, அருமை. வணக்கம் மேம். சாய் கீதா ஜெகநாதன் மேம், வணக்கம். நீங்க வந்து கர்நாடகாலேருந்து வந்திருக்கீங்க.
வணக்கம்.
நீங்க ஐபிஎம்ல வேலை பண்றீங்க. ஸோ உங்களை பத்தி சொல்லிட்டு, நீங்க இந்த அண்ணாமலையார் அறப்பணி குழுல ஜாயின் பண்றதுக்கு எது பேஸா இருந்தது, எதனால ஜாயின் பண்ணீங்க, இவங்களுக்காக நீங்க என்னெல்லாம் பண்ணிட்டு வரீங்க?
வணக்கம். ரொம்ப சந்தோஷம் கூப்பிட்டதுக்கு.
நிச்சயம்.
ஆக்சுவலி ஒரு எல்லாரையும் மீட் பண்ணுறது ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன். நான் பெங்களூரில் இருக்கேன். கட கடந்த இருபது வருஷமாக பெங்களூரில் இருக்கேன். என்னோட சொந்த ஊர் கோயம்புத்தூர், தர்மபுரியில் பல வருஷங்கள் இருந்தேன். அப்புறம் வந்து இருபது லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாக பெங்களூரில் இருக்கேன். கரண்ட்லி ஐபிஎம்மில் ஒர்க் பண்ணுறேன். சீஃப் டேட்டா சயின்டிஸ்டாக இருக்கேன். இது வந்து இது ஒரு மிராக்கல்னு தான் சொல்லணும். சாரோட ஒரு ஒரு பா சேர்ந்து வந்த அண்ணாமலையார் அர்ப்பணி குழுவோட சேர்ந்தது ஒரு பாக்கியமாக நான் கருதுகிறேன். இது வந்து டுவெண்ட்டி எயிட்டீனில் நடந்தது. ஒரு நாள் ஜஸ்ட் ஒரு மத்தியானம் சாப்பிட்டுட்டு எங்கள் அம்மா கூட நான் பேசிகிட்டு இருந்தேன். அம்மா வந்து ரொம்ப ஒரு ஒரு பயங்கர ஸ்பிரிச்சுவலான பர்சன். நிறையா அவங்கக்கிட்ட நான் பேசுவேன். அப்போ பேசும்போது நம்ம சம்பாதிக்கிறோம், வேலை செய்கிறோம், எல்லாம் பண்ணுறோம், ஒரு மண்டேன் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். நமக்கு வாழ்க்கையில் ஒரு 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 இது இருக்கணும், கோல் இருக்கணும், அப்ஜெக்டிவ் இருக்கணும். அது என்னன்னு எனக்கு தெரியல அப்படின்னு. அப்போ எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ வந்து மகா பெரியவ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள், காஞ்சி சுவாமிகளை பார்த்து அவர்கிட்ட வேண்டிக்கோ, அவரே உனக்கு வழிகாட்டுவார், கைட் பண்ணுவார்னு எங்கள் அம்மா சொன்னாங்க.
சரி சார்.
நான் உடனே வந்து அதை வந்து இம்மீடியட்டாக போய் நான் வேண்டிட்டேன். அன்னைக்கு என்னாச்சு, அன்னைக்கு நைட் எனக்கு ஒரு ட்ரீம் வந்தது, ஒரு கனவு. ரொம்ப வித்தியாசமான ஒரு கனவு.
அதில் நான் ஒரு கோவிலில் இருக்கேன். ஒரு பெரிய நடராஜர் சிலை இருக்குது. பக்கத்தில் சிவகாம சுந்தரி அம்பாள் நின்றுட்டு இருக்க மாதிரி. அம்பாளுக்கு நல்ல நீளமான முடி, நிறைய பூ வச்சுட்டு அழகாக இருக்காங்க. என்னை பார்த்து சிரிக்கிறாங்க. அப்போ நான் இதில் பார்த்துட்டு இருக்கும்போது சடனாக நான் ரியலைஸ் பண்ணுறேன், இந்த கோவில் வந்து ரொம்ப சிதிலமடைஞ்சிருக்கு. அதில் பாம்பு தேளுன்னு நெளிஞ்சிட்டு இருக்கு. ஆக்சுவலாக அந்த கோவில் ஃபுல்லாக ரொம்ப உடஞ்ச மாதிரி இருந்தோடனே அதோட அந்த கனவு முடிஞ்சு போச்சு எனக்கு. அது அப்போ எனக்கு வந்து ஒரு ஒரு மைண்டில் ஒரு சரி இதுதான் என்னோட கோலாக இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு தாட் வந்தது. அடுத்த நாள் காலையில் எழுந்த உடனே யார்கிட்டையும் சொல்லாமல் ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி கோயில்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு நான் சர்ச் பண்ணேன். டிலபிடேட்டட் டெம்பிள்ஸ்னு போட்டேன். ஃபஸ்ட்டு போஸ்ட்டு சாரோட போஸ்ட் வந்தது.
அருமை.
annamalaiyar arapani kulu ராமச்சந்திரன் அவரோட போஸ்ட்டு.
ம்.
அதில் ஒரு எந்த கோயில் பற்றின்றது எனக்கு ஞாபகம் இல்லை. அப்போ அதை பற்றி படித்த உடனே இம்மீடியட்டாக அன்றைக்கி மத்தியானமே சாருக்கு கால் பண்ணேன். அவர்கிட்ட பேசும்போது சார் வந்து இந்த மாதிரி அம்மா நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதில் அப்போ நான் ஒரு விஷயம் கேட்டேன், நான் என்ன பண்ணட்டும், நீங்கள் ஏதாவது கைட் பண்ணுங்கள், நான் இதில் எனக்கு ரொம்ப இது இதை பற்றி தெரியாது நான். அப்போ சார் வந்து மாகரல்னு ஒரு கோவில் இப்போ தான் உழவார பணி பண்ணியிருக்கோம். இது டூ தௌசண்ட் எயிட்டீனில் பண்ணியிருக்கு, இப்போ தான் முடிச்சிருக்கோம். அங்கே ரொம்ப சிதிலமடைஞ்ச கோயில். அங்கே பூஜை பண்ணுறதுக்கு ஒரு பையன், ஒரு சின்ன பையன் பூஜை பண்ணிகிட்ருக்காப்புல. அவங்களுக்கு டெய்லி ஒரு ஃபினா ஒரு மந்த்லி ஃபினான்ஷியல் ஹெல்ப் உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்கன்னு சார் சொன்னார்.
ம்.
ஸோ அதை வச்சு நான் வந்து அந்த நம்பர் வாங்கி அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணி அட் அடுத்த தடவை போகும்போது நே இது வந்து ஒரு மாகரல்ன்றது காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர்ஸில் ஒரு கோ இது இருக்குது, ஊர் இருக்குது, சின்ன கிராமம். அதில் இந்த சிதிலமடைஞ்ச கோயில். அப்படி தான் நான் அதில் இன்வால்வ் ஆனேன். இப்போ அந்த கோயிலை கட்டணும்னு பல வருஷமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பை பகவான்ஸ் கிரேஸ் அது நடக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
நிச்சயமா வாழ்த்துக்கள் சொல்றோம். ஏன்னா ஒரு கோவில கட்டுறதோ இல்ல சிதலம் அடைஞ்ச அந்த கோவிலை சரி பண்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. நிச்சயமா உங்க கனவு நிறைவேறணும். அதே மாதிரி அண்ணாமலையார் அறப்பணி குழுல நீங்க வந்து சேர்ந்து பயணிக்கிறீங்க. இது இல்லாம நீங்க ஒரு சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரா இருக்கீங்க. இதே மாதிரி கோவில்கள் பத்தி ஆராய்ச்சி பண்றது, பழம்பெருமை வாய்ந்த கோவில்கள் எத்தனை வருஷமா பண்றீங்க? அது அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் என்ன?
இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இது இது நடந்தது. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த மாகரல் கோயில் போய் நேரில் பார்த்தேன். நேரில் பார்த்து அப்போ தான் பாலாலயம் நடந்தது. ஸோ திருப்பி கட்டணும்னு அப்புறம் ஸ்டாப் ஆயிடுச்சு பல பல்வேறு ரீசன்ஸ்னால.
ஆமா.
அப்போ எனக்கு ஒரு தாட் வந்தது, இந்த மாதிரி கோவில் இருக்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியவே இல்லை.
தெரியாது. ம்.
இது வந்து ஒரு அவேர்னஸ்ஸே இல்லை. அந்த ஊர்லேயே நிறைய பேருக்கு இந்த மாதிரி கோயில் இருக்குன்னு தெரியல.
தெரியாது.
அப்போ நான் சர்ச் பண்ணும்போது பல் நூற்றுக்கணக்கில் இந்த மாதிரி இருந்தது.
ம்.
சார் நிறைய பண்ணுறார் ராமச்சந்திரன் சார். அப்புறம் கடம்பூர் விஜய்னு கும்பகோணம் பக்கத்தில் அவர் அவருடைய ஒரு கான்டாக்ட் கிடச்சிது.
ம்.
அவர் வந்து டே எவ்ரி வீக்கெண்டு போய் இந்த மாதிரி எங்கெல்லாம் கோயில் இருக்குன்னு தேடி பிடிச்சி ஃபோட்டோஸ் எடுத்து அதை பற்றி ஃபேஸ்புக்கில் ஆர்டிக்கல் எழுதுவார். அப்போ நான் இதை வந்து ஒரு பாப்புலரைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு லிவிங் டெம்பிள்ஸ் ஆஃப் பாரத்னு ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணேன். இப்போ அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ்டீன் டெம்பிள்ஸ் பற்றி விழா விலாவரியாக ஆர்டிக்கல் எழுதியிருக்கேன். அதில் வீடியோஸ் அதெல்லாம் போட்டிருக்கேன். இன்னும் ஒரு ஃபார்ட்டி டெம்பிள்ஸ்க்கு டேட்டா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ இன் கம்மிங் டேஸ் அதையும் பண்ணுவேன். அது தவிர ஏஐ.
இதற்கு வந்து எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Thank you
ஏன்னா இது சாதாரணம் இல்லை. நீங்க உங்களுடைய ஆஃபீஸ் வேலையும் பார்க்கணும், உங்க குடும்பத்தையும் கவனிக்கணும். அது போக கிடைக்கிற நேரங்கள்ல நீங்க உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை நீங்க பண்ணிட்டு வரீங்க கோவில்களை பத்தி. நிச்சயமாக.
thank you. நான் ஒரு டேட்டா சயின்டிஸ்ட். பர்டிகுலராக இப்போ ஜென் ஜென்ரேட்டிவ் ஏஐ, எல்எல்எம் அதில் எல்லாம் ரொம்ப என்னோடய ஒர்க்கே அதுதான். ஸோ ஒரு புதுசாக ஒன்று ட்ரை பண்ணின்னு இருக்கேன். அதாவது ஒரு கோவில் சிதிலம சிதிலமடைஞ்ச கோயில் வந்து ஒரிஜினலாக எப்படி இருந்திருக்கும், ஏஐ வச்சு அதை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியுமான்றது ஒரு ரிசர்ச்சாக பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே, சூப்பர்.
ஸோ ஹோப்ஃபுல்லி ஒரு ஃபியூ மந்த்ஸில் அது எந்த அளவுக்கு வரும்னு பார்க்கணும்.
நிச்சயமாக, நிச்சயமா. உங்களுடைய இந்த தொழில்நுட்பம் அவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஏன்னா இது இப்படிதான் இருந்திருக்குன்ற விஷுவலைஸ் பண்ணி உங்களால கொண்டு வர முடியுதுங்கும் போது ஏதான விட்டு போன விஷயங்களா இருந்தா அவங்களால அதை கண்டுபிடிச்சு இன்னும் அதை கூட அதை சேர்க்கறதுக்கு ரொம்ப அருமையா இருக்கும். எத்தனை கோவில்கள் இவங்க கூட சேர்ந்து பயணிச்சிருக்கீங்க இது வரைக்கும்?
நான் வந்து ச annamalaiyar arapani kulu மோஸ்ட்லி நான் சோஷியல் மீடியாவில் பாப்புலரைஸ் பண்ணியிருக்கேன்.
ம்.
இதை வந்து ஒவ்வொரு தடவையும் ஃபேஸ் இதில் அடுத்த உழவார பணி வரும்போது அதை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் போடுவேன். அப்படி வந்து நிறைய பேர் வந்து ஆக்சுவலாக ஜாயின் பண்ணியிருக்காங்க, ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன்,
ஸோ அட்வர்டைஸ்மெண்ட் வைஸ் நீங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க. ஃபுல்லா ஏஐ மூலமா பண்ணி நிறைய பேரை ஜாயின் ஹேண்ட்ஸ் பண்ணிட்டு அருமை.
ஜாயின் பண்ணியிருக்கேன். அது தவிர பெங்களூரில் நாங்கள் ஒரு ஒரு ஏ ஒரு பத்து பேர் இருக்கோம்.
ம்.
நாங்கள் வந்து அங்கே உழவார பணி என்ன ஸ்மால் ஸ்கேல், இந்த அளவுக்கு இல்லைனாலும் அங்கே இருக்கிற பக்கத்தில் இருக்க கோயில்கள், நேற்று கூட ஒரு கோயில் முடிச்சுட்டு தான் வந்தேன்.
அருமை.
அது வந்து அந்த ஒரு லோக்கல் டீம் ஃபார்ம் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம்.
கண்டிப்பா. ஏன்னா இந்தியா புண்ணிய பூமி. இங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கோவில்கள் தான் நிறைஞ்சிருக்கு. சிலது நமக்கு கண்ணுக்கு தெரியுது, பலது கண்ணுக்கு தெரியாம இந்த மாதிரி இருக்கு. ஸோ கடவுள் வந்து இந்த மாதிரி நிறைய பேர் அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க இந்த மாதிரி விஷயங்களை மக்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு. அருமை. உங்கள் பணி தொடர எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி, thank you.
அடுத்தது அம்மாட்ட கொடுங்க. அம்மா வணக்கம். வயதுல ரொம்ப இன்னைக்கு இந்த இடத்துல சீனியர் சிட்டிசனா இருக்கீங்க. கல்யாணி அம்மா வணக்கம். ஆஹ் இந்த வயதுலயும் வந்து இந்த உழவார பணி, அதே மாதிரி இந்த கோவில்களை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கறதுக்காக இங்க வந்திருக்கீங்க. நீங்க எங்கிருந்து வரீங்க? உங்களுக்கு இதை பத்தின ஒரு சிந்தனையை சொன்னது யாரு? நீங்க என்ன மாதிரி ஒரு அறிவுரை சொல்லிட்டு வரீங்க உங்களுக்கு?
என்ன ஒரு இதுன்னா, அறுபது வயசோட என்னுடைய கடமைகளை கம்ப்ளீட்டாக ஒரு சிங்கிள் ஹேண்டாக இருந்த குழந்தைகளை கம்ப்ளீட் முடிச்சுட்டேன் எல்லாரையும்.
ம்.
இன்னுமே நம்முடைய லைஃப்னா பகவானுக்கு மட்டும்தானே ஒரு எண்ணம் இருந்தது. இவர்கிட்ட சேர்றதுக்கு முன்னாடியே நான் எல்லாரும் உழவார பணி குழுன்னா பொதுவாக என்ன பண்ணுவான்னா, கோவிலை பெருக்கி சுத்தம் பண்ணி அங்கே இருக்கிற பாத்திரங்களை தேய்ச்சி கொடுத்து அதான் உழவார பணின்னு பொதுவாக சொல்கிறது.
ம். ஆமா.
இவர் மட்டும்தான் இப்போ உழவார பணினாக்கா அந்த பூமிக்கு அடியில் இருக்கிற தெரியாமல் இருக்கிற பழைய ரொம்ப சிதிலம் அடைஞ்ச பிரபலமான கோயிலோட வெளியில் எடுத்து இப்போ இவர் தான் பண்ணுறார். அதனால் இவரோட இப்போ பதினஞ்சு வருஷமாக நானும் போயின்னு இருக்கேன்.
அருமை.
என்னால் என்ன முடியுறதோ பண்ணுவேன், முடியலன்னா அங்கே சாப்பாடு வரும், அதை என்னால் முடியும் எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணுவேன்.
ஆ. ம்.
அந்த ஒன்று நான் பண்ணிட்டு இருக்கேன்.
அருமை, அருமை. இந்த வயதுல வந்து எல்லோருக்கும் உங்க கையால வந்து அத அந்த ஒரு உணவ குடுக்குறீங்களே, அதுவே பெரிய விஷயம்.
அந்த ஒரு காரியம் நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் அங்கே போனால் எனக்கு ஒரு டயர்டோ சோம்பலோ ஒன்றுமே தெரியாது. ஏன்னா நாங்கள் அதை ஒரு சொந்த குடும்பமாக நினச்சிட்டு இருக்கோம், யாருமே வித்தியாசமாக நினைக்கவே இல்லை.
ம், ம், ம்.
அதனால் அவரும் ஒரு விளம்பரத்துக்காகவோ இல்லை பணங்காசுக்காகவோ பண்ணுறதில்ல, அவர் ஆத்மார்த்தமாக பண்ணுறார்.
ம். ம்.
அதனால் அதில் சேர்ந்து இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷமான இது.
நிச்சயமாக, நிச்சயமா. உங்கள மாரி நெறைய முதியோர்கள் இருக்காங்க. இந்த மாரி ஆர்வம் உள்ளவர்கள். நான் என்னோட பங்களிப்பா ஏதாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லி.
அதனால் நம்ம கடமை இருக்கிறத முதல்ல கடமை பண்ணணும்.
ம்.
கடமைக்கு அப்புறம் நம்ம லைஃபு கொஞ்சம் பின்னாடி இதுங்கணும்னா நம்ம பகவானுக்கு மட்டும்தான் அப்புறம் சர்வீஸ் பண்ணணும். அது ஒரு கொள்கை எனக்கு இப்போ.
நிச்சயமா. அருமை, அருமைம்மா. உங்களுடைய கொள்கை நிறைவேறணும். இன்னும் நெறைய ஆண்டுகள் நீங்க இந்த மாரி ஹெல்த்தியா இருந்து, நெறைய பேருக்கு இதே மாதிரி உங்கள உங்களால ஆன சின்ன சின்ன விஷயங்கள், உங்களுக்கான ஐடியாஸ் நீங்க எல்லாருக்கும் சொல்லி தரணும் அப்படின்னு நாங்க கேட்டுக்கிறோம்.
முடிஞ்ச வரைக்கும் யாராக இருந்தாலும் அவ அவளுடைய வீட்டு கடமையில முதல்ல செய்யணும். கடமையை விட்டுட்டு யாரும் வரக்கூடாது.
ம்.
கடமை முடிஞ்சப்புறம் முடிஞ்ச வரைக்கும் பெருத்தா இருக்க பாரமும் பகவானுக்கு நம்மளால் முடிஞ்ச கைங்கரியத்தையும் செய்யணும். அதுதான் என்னுடைய ஒரே குறிக்கோள்.
அருமை, அருமை, அருமை அம்மா. பாராட்டுக்குரிய விஷயம். உங்களை வணங்குகிறோம்.
நான் இவரோட நிறைய கோயிலுக்கெல்லாம் போயிருக்கேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். பட் எனக்கு வந்து நினச்சி பார்க்காத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிது.
சில பேர் வந்து இது புதையல் எடுக்க வந்துக்கிறாங்க அப்படி பேசிக்குவாங்க. நான் வெளியே தான் இருப்பேன், அங்கே ஒன்றுமே கிடையாது. ஆனால் நீங்கள் நேராக பார்த்தா தான் இது அதோடைய அருமை தெரியும்.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த சரணாலயத்தை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறது தான் என்னுடைய ஆசை. இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலைப்பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம், உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.